அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க காலை எழுந்ததும் உங்கள் வாசலில் இதை தூவி விடுங்கள். ஒரு அருமையான ஒரு வழிபாட்டை சொல்ல போகிறேன். பெண்களே, இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்லது நடக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். என்ன வழிபாடு என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அருமையான தகவல். சித்திரை மாதம், இந்த 2024ஆம் வருடத்தின் சித்திரை மாதத்தின் கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு எளிய தாந்திரிகத்தை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போகிறோம். எல்லா நல்லதும் உங்கள் குடும்பத்துக்கு நடப்பதற்காக, குபேர லக்ஷ்மியின் பரிபூர்ணமான அருள் கிடைப்பதற்காக தினமும் ஒரு தாந்திரிகத்தை சொல்லித்தர போகிறேன். இதுக்காக ஒரு தனி வாட்ஸ்அப் குரூப் தொடங்க போகின்றேன். இந்த குழுவுக்கு கட்டணம் தினமும் 11 ரூபாய். இந்த குழு பற்றிய விளக்கம் தேவையான வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, மற்ற விளக்கங்கள் தருவார்கள். மாதவிலக்கு நாள் மற்றும் அசைவம் சாப்பிடும் நாளில் என்ன செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதலும் இந்த குழுவில் வழங்கப்படும். ஒரு அருமையான வழிபாடு அன்பானவர்களே, ரொம்ப சூட்சமமான ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டுக்கு உங்கள் வீட்டில் வெல்லம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அற்புதமான வழிபாட்டை வாரத்தில் ஒரு முறை செஞ்சால் போதும். எந்த அன்னைக்கு செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை செய்யலாம் அல்லது புதன்கிழமை செய்யலாம். என்ன செய்யணும்? காலை எழுந்ததும் நீராடி விட்டு வாசலில் கோலமிட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி அந்த வெல்லத்தை எடுத்து பூஜை அறையில் கொஞ்சமாக வைங்க. கொஞ்சமாக வெல்லத்தை எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நானும் எனது குடும்பத்தாரும் ஆரோக்கியமாக ஆனந்தமாக எந்த விதமான பண கஷ்டங்களும் இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னு உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த வெல்லத்தை கொஞ்சம் எடுத்து நிலைவாசலுக்கு வெளியே கோலம் போடும் இடத்தில் அந்த கோலத்துக்கு மேலே கொஞ்சமாக தூவி விடுங்க. இவ்வளவுதான் செய்யணும், இவ்வளவுதான் செய்யணும். ரொம்ப சூட்சமமான ஒரு வழிபாடு இது. இது சூட்சமமான தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக வெல்லம் பூஜை அறையில் வைக்கிறீங்க, அதை எடுத்து வாசலுக்கு வெளியே தூவி விட்டுறீங்க. இவ்வளவுதான். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இதை செய்யுங்க. ஒரு சில வாரங்கள்லேயே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டில் உங்கள் நாட்டு நேரப்படி காலை எழுந்ததும் இதை செய்யுங்கள், நல்லது நடக்கும். அன்பானவர்களே, உங்கள் வீட்டில் எந்தெந்த பொருளை எந்த திசையில் வைக்கணும், எந்த மூலையில் வைக்கணும், எந்த பொருளை எங்கே வைக்கக்கூடாது, எந்த அறையில் என்ன பொருள் இருக்கணும், இது போன்ற வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? தமிழ் புத்தாண்டு முதல் ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கப்படுகின்றது. 30 நாட்கள் பயிற்சி நடக்கும். 60 வாஸ்து குறிப்பில் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த குழுவில் இணைய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு anmega thagaval சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.